வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங், சேலரி பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தனி வீடுங்க. இதுதாங்க ரோடு விடுத்து பார்த்துக்குங்க. எல்லாமே சுற்றி இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான். நல்ல டெவலப்டு ஏரியாஸ் தான் சார். இதுதாங்க ஏலத்துக்கு வந்திருக்க வீடு. சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கினா இம்மீடியட்டாக நீங்கள் நினச்சலாம் உள்ளே குடி போயிடலாம். தனி வீடுங்க, மீஞ்சூரில் இருக்குங்க. நிலப்பரப்பு பத்து சென்ட்டுங்க. கட்டிடம் வந்து ஆஸ் பர் சைட்டு. தெற்கு பார்த்த வாசல், சாவி வங்கியிடம் உள்ளது. அதனால் நீங்கள் வாங்கினோன்னா உள்ளே போயிடலாம். ஏல விலை இருபத்தஞ்சி லட்சம். ஏழை தேதி இருபத்தெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மீஞ்சூரில் வந்திருக்குங்க. நிலப்பரப்பு பத்து சென்ட்டு. தளத்தின்படி தெற்கு பார்த்த வாசல், சாவி வங்கியிடம் உள்ளது. ஏல விலை வந்து இருபத்தஞ்சி லட்சம். ஏல தேதி இருபத்தெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து சே பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் மட்டும்தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கும். நான் எப்பப்பெல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து புது நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால் மறக்காமல் இது லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் என்கிட்ட தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணவும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா நான் போடுற புதிய வீடியோலாம் வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி அதில் பார்த்து பயன்பெறலாம். நன்றி. ந நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.